நம்ம அப்படியே இந்த புத்தர் சிலையானது இருக்கிற இடத்துக்கு கிட்ட போவோம். இந்த இடத்துல தான் இப்போ வந்து நாம் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த புத்தர் சிலையில் இன்னும் கொஞ்சம் வேலைகள் செய்யப்பட்டிருக்கு, செய்கிறாங்க. புத்தர் சிலையானது தான் இருக்கிற இடம்தான் கோல்டன் டெம்பிள் என அழைக்கப்படுது. பார்த்தீங்கன்னா இது தங் இன்றைய தினம் இலங்கையில் தம்புள்ளை நகரத்தில் காணப்படுகின்ற மிகவும் முக்கியத்துவமான கோல்டன் டெம்பிள் என அழைக்கப்படுகின்ற ஒரு புத்த கோயிலை தான் பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இடம்தான் கோல்டன் டெம்பிள் மற்றும் ஹெவன் டெம்பிளுக்கு செல்வதற்கான வழி. நம்ம அப்படியே கிட்ட போய் பார்ப்போம். இந்த இடத்துல புத்த கோயிலானது தங்க நிறத்திலான காணப்படுகிறது. இந்த இருக்கிற புத்தர் சிலையானது தான் இருக்கிற இடம்தான் கோல்டன் டெம்பிள் என அழைக்கப்படுது. பார்த்தீங்கன்னா இது தங்க முலாம் பூசப்பட்டதாக கூறப்படுகிறது. நம்ம அப்படியே இந்த புத்தர் சிலையானது இருக்கிற இடத்துக்கு கிட்ட போவோம். இந்த இடத்தால அப்படியே வந்திருக்கோம். அப்படியே மேலே அவ்வளவுக்கு மக்கள் வந்தது குறைவாக இருக்கு. நம்ம இந்த இடத்தால தான் இப்போ வந்து நாம் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த புத்தர் சிலையில் இன்னும் கொஞ்சம் வேலைகள் செய்யப்பட்டிருக்கு, செய்கிறாங்க.
මේ වගේ පිළිම දෙකක් තියෙනවා මේ ගෞරි පල්මරේ කිරිවෙල මොකක්ද අමුතු නෑ කිරිවෙල කිරිවෙල නෙමෙයි.
இதால் அப்படியே அடைஞ்சிருக்கு, பின்னால் போக இயலாது. நம்ம இப்போ வந்த வழியாலே போக போகிறோம். பின்புறம் அப்படியே ஃபுல்லாக வேலைகள் நடந்துட்டு.